ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இந்த பிக்ஷாவந்தனம் சம்பந்தமாக சில செய்திகளை நம்ம பார்க்குறோம். பெரியரி தியாகராஜன், இவர் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் சொந்த ஊர், சென்னையில் இருக்காருன்னு சொன்னேன். அவர் ஃபேமிலியோட Kanchi சங்கர மடத்துக்கு வந்திருக்கார். அடுத்த நாள் அவருக்கு பிக்ஷாவந்தனம். பிக்ஷாவந்தனத்துக்கு என்னென்ன பொருட்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ எல்லாத்தையும் சேகரித்து வச்சுட்டார். முதல் நாள் Periyava ட்ட ரிப்போர்ட் பண்ண வந்திருக்கார். Periyava, நான் வந்துட்டேன், நாளைக்கு என்னோட பிக்ஷாவந்தனம் அப்படின்னு Periyava ட்ட சொல்லிட்டார். ஃபேமிலியோடு உட்காந்துருக்கார். மகாபெரியவாளுக்கு முன்னாடி ஒரு வேத பண்டிதர் இருக்காருன்னு சொன்னேன். அந்த வேத பண்டிதர்கிட்ட Periyava கேட்கிறாராம், எப்படி பாருங்க, mahaperiyava நடத்துகிற லீலைகள் பார்த்தோம் அப்படின்னா சாட்சாத் சர்வேஸ்வரன் தனது அடியார்களிடம் நடத்திய லீலைகள் தான் Periyava நிகழ்த்தினது. தங்கிட்ட இருக்கிற தன்னை வணங்குற பக்தன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு இந்த உலகுக்கு உணர்த்துவதற்காக சிவபெருமான் நடத்தியதே 63 திருவிளையாடல்கள். அதான் 63 திருவிளையாடல்கள். நாயன்மார் கதை ஒன்று ஒன்றையும் பாருங்க. இப்போ இப்படி சொல்கிற உங்களுக்கு புரியும். ஒரு நல்ல புகழ்பெற்ற ஒரு அன்பர்னு வச்சுக்கோங்க, ரொம்ப புகழ் அவருக்கு, ஏதோ ஒரு சாதுரியம். அவராக போய் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன் தெரியுமா, என்னோடய சாமர்த்தியம் என்னென்னு தெரியுமா, என்னோடய வித்வம் என்னென்னு தெரியுமா அப்படின்னு அவரே சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன சொல்லுவா? கர்வம்னு சொல்லுவா, தற்பெருமைன்னு சொல்லுவா. நம்ம சொல்லக்கூடாது. நமக்கு மாலை விழணும்னா யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து மாலையை நம்ம கழுத்தில் போடணும். நம்மளா கொண்டு போய் கழுத்தை காமிச்சு என் கழுத்தை மாலை போடுங்கோ, என் கழுத்தை மாலை நம்ம சொல்லக்கூடாது. மாலை நம்மளை தேடி வரணும். புகழும் மரியாதையும் நம்ம தேடி வரணும். நாம் இன்னைக்கும் அதை தேடி போகக்கூடாது. அது நம்மளை தேடி வருதுன்னா அந்த அளவுக்கு வித்வம் நமக்கு இருக்கிறது, அந்த அளவுக்கு தகுதி நமக்கு இருக்கிறதுன்னு அர்த்தம். கரெக்டா? இப்போ பாருங்க, mahaperiyava எப்படி எல்லாவற்றையும் உணர்த்துவார் அப்படின்னா ரொம்ப சூசகமாக. ஒரு பக்தனுக்கும் நான் இப்படி அப்படின்னு சொல்லக்கூடாது. சிவனடியார் சொன்ன பத்தில, நாயன்மார்கள் சொன்ன பத்தில, நாயன்மார்கள் எந்த ஒரு காலத்திலும் நான் எவ்வளோ சிவபக்தி செய்கிறேன் தெரியுமா, நான் எத்தனை சிவனடியார்களுக்கு உதவுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல மாட்டார். சிவபெருமான் அதை நிகழ்த்தி காட்டுவார். அவரே கொண்டு வருவார் ஒரு சம்பவத்தை. செருத்துணையார், உதாரணத்துக்கு செருத்துணையார்னு வச்சுக்கோங்க. அந்த செருத்துணையார் பூ கட்டுற இடத்துல, இந்த மண்டபத்தில் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நிர்வாகி போல ஒரு தலைமை அவர் தான். அவ்வளோ பக்தி சிவன் மேலே. அவரோட புகழ் தெரியணுங்கிறதுக்காக கழற்சிங்கரோட மனைவியை மூக்க அறிய வச்சு அவரோட புகழை வெளியில கொண்டு வந்தார் இல்லையா? இது போல பல நாயன்மார்கள் இப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா mahaperiyava பாருங்க, பிக்ஷா வந்தாலும் ஆத்மார்த்தமாக பண்ண வந்திருக்கார் பெரியரி தியாகராஜன். அந்த பெரியரி தியாகராஜன் பிக்ஷாவந்தனத்தை இன்னும் கொஞ்சம் சிரத்தையாக பண்ணணும். எப்படி இன்னும் கொஞ்சம் சிரத்தையாக பண்ணணுங்கிறதுக்காக mahaperiyava ஒரு டிராமா பண்றார். முன்னாடி இருக்காருன்னு சொன்னேனே ஒரு வேத பண்டிதர், அவர்கிட்ட Periyava கேட்கிறார், இந்த பிக்ஷாவந்தனம்னு சொல்றாளே, சன்னியாசிக்கு எல்லாம் கொண்டு போய் கொடுப்பாளே பொருட்கள்லாம், அதில் என்னென்ன பொருட்கள் கொடுக்கணும் ஒரு சன்னியாசிக்கு அப்படின்னு Periyava கேட்கிறார். ஏன் Periyavaளுக்கு தெரியாத? Periyavaளுக்கு தெரியாத விஷயமா? ஒரு பிக்ஷாவந்தன காலத்தில் ஒரு சன்னியாசிக்கு என்னென்ன பொருட்களை அர்ப்பணிக்க வேண்டும்னு இந்த வேத பண்டிதர் சொல்லித்தான் Periyava தெரிஞ்சுக்க போறாரா இல்லையா? நமக்கு அப்படித்தானே தோன்றது. ஆனா mahaperiyava பாருங்க கேட்கிறார், அவர்கிட்ட கேட்கிறார். அந்த வேத பண்டிதர் சொல்றார், என்ன Periyava உங்களுக்கு தெரியாததா? உங்களுக்கு தெரியாததா நான் சொல்ல போறேன் Periyava, பிக்ஷாவந்தனத்துக்கு என்னென்ன பொருட்கள் கொண்டு வரணும்னு நான் சொல்லணுமா Periyava அப்படின்னு கேட்கிறார். ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு Periyava சொல்றார், இல்லை இல்லை நீ சொல்லு, உன் வாயால் கேட்போம். யார் கேட்கறது? Periyava மட்டுமல்ல, அங்கே இருக்கிற பெரியரி தியாகராஜனும் கேட்கணும், அவரோட மனைவி கேட்கணும், அவரோட வந்த குடும்பத்தினர்கள் கேட்கணும். ஏன்னா நாளைக்கே வா பிக்ஷாவந்தனம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அத்தில் ஒரு சிரார்த்தம் வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம அப்பாவுக்கு சிரார்த்தம் பண்ணுறோம். நம்ம அப்பாவுக்கு ஸ்வீட் என்ன பிடிக்கும்? ஸ்வீட் என்ன பிடிக்கும்? ஒரு 7 கேக்கோ தேங்காய் பர்பியோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, ரொம்ப பிடிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்? சிரார்த்தத்திற்கு, இப்போ சிரார்த்தத்துக்குன்னு சொல்லலை, இந்த ஸ்வீட்டு ஒரு ஸ்வீட் உதாரணத்துக்காக நான் சொன்னேன். அந்த ஸ்வீட்டை ஏதோ ஸ்வீட் வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? சிரார்த்தத்திற்கு அப்பாவுக்கு பிடிச்ச அந்த ஸ்வீட்டை நம்ம பண்ணுவோம் இல்லையா? கேசரியோ ஏதோ ஒன்று அப்பாவுக்கு பிடிச்ச ஸ்வீட்டை நம்ம பண்ணுவோம். அந்த ஸ்வீட்டை அன்னைக்கு வர பிராமணாளுக்கு போடுவோம். அந்த பிராமணாள் அந்த ஸ்வீட்டை விரும்பி சாப்பிட்டு எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இன்னும் கொஞ்சம் போடுங்கோ அப்படின்னு கேட்டார்னா, அந்த கர்த்தா, தவசம் பண்ற கர்த்தாவுடைய குடும்பத்தினர்கள் சந்தோஷமாவா. ஏன்? வா, எங்கள் அப்பாவுக்கு பிடிச்சதை இவர் விரும்பி சாப்பிட்றாரே, இவரோட ரூபத்தில் எங்கள் அப்பாவே வந்து சாப்பிட்றாரு போல இருக்கு சொல்கிறோமே இல்லையா? ஒரு சந்தோஷம் அந்த டயத்தில். அது போல இந்த பிக்ஷாவந்தனம் பண்ணும்போது நீ மாட்டுக்கு உனக்கு தோணினதெல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாது, பிக்ஷாவந்தனம் என்ன கொடுக்கணுமோ அதை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு தன்னோட அத்தியந்தமான பக்தனுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக mahaperiyava இந்த டிராமாவை பண்றார். ஏன்னா பெரியரி தியாகராஜர் உட்கார்ந்துருக்கார், பிக்ஷாவந்தனம் நாளைக்கு, இன்னைக்கு இல்லை. இப்போ பிக்ஷாவந்தனம் இன்னைக்கு என்ன, அவரெல்லாம் போய் எல்லாத்தையும் தயார் பண்ண முடியாது, இங்கே சொல்ல போகிறதையெல்லாம் தயார் பண்ண முடியாது. ஏற்கனவே அவர் என்ன கொண்டு வந்திருக்கோ அதைத்தான் கொடுப்பார். இங்கே Periyava சொல்ல வைக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.